வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. இது ராத்திரி தான் பொதுவாக அந்த சந்திர கிரகணம் இருக்கும். அது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ராத்திரி இந்த 9 மணிக்கு மேலே ஆரம்பித்து மத்தியமம் வந்து ராத்திரி 11:30 மணிக்கு உச்சத்தில் போய் அப்புறம் இரவு 1:30 மணிக்கு அது முடிகிறது. இந்த மாதிரி அதனுடைய காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம், 3.75 மணி நேரம் அந்த சந்திர கிரகணம் பீடிக்கக்கூடிய காலம். இருந்தாலும் அந்த கிரகண காலத்துக்கு முன்பாகவே 12 மணிலேருந்து அந்த கிரகத்தினுடைய பீட காலம் ஆரம்பிச்சிடும். அதனால் அது மறுநாள் முடிகிற வரைக்கும் இருக்கும். எனவே தான் திருப்பதி கோயிலில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரம் பெற்ற கோயில் திருப்பதி. அதனால் திருப்பதி வந்து சந்திரன் அங்கே மாத்துரு பாவத்தில் இருக்கார் திருப்பதி பெருமாள், சந்திரனுடைய சாரம் பெற்ற கோயில். அதனால் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அந்த கிரகணங்களை ரொம்ப பர்ஃபெக்டாக அனுஷ்டிப்பாள். அங்கேயும் பார்த்தீங்கன்னா சந்திர பிரப சூரிய பிரபண வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி உள்ள பிரம்மோற்சவ காலத்தில் எழுந்தருளுவார். எனவே இந்த சந்திர கிரகண காலத்தில் திருப்பதியில் நட சாத்திடுவா. அது மட்டும் கிடையாது, முன்னாடியே அன்னைக்கு காலையிலேயே நட சாத்திடுவா. சாத்திட்டு மறுநாள் வந்து அதுக்கு பரிகாரங்கள்லாம் பண்ணி அதற்கு பிறகு தான் கோயிலை திறப்பா. மற்ற கோயிலெலாம் வெறும்னா அந்த கிரகண காலத்தில் மட்டும் பூட்டிட்டு அப்புறம் வந்து ஒரு ஒரு புண்ணியோஜனம் பண்ணி ஒரு அபிஷேகம் பண்ணி முடிச்சிடுவா. ஆனால் திருப்பதியில் வந்து அதுக்கு நிறைய சடங்குகள், வழிமுறைகள், சாஸ்திர ரீதியான பிராயச்சித்தங்கள்லாம் பண்ணுவாள் திருப்பதி பெருமாள் கோயிலில். எனவே இந்த திருப்பதிக்கு போகிறவா அந்த 7ஆம் தேதி 6ஆம் தேதியே நீங்கள் போகக்கூடாது. 6ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேலேயே இரவுலேயே போயிடாதீங்க. ஏன்னா 7ஆம் தேதி ஃபுல்லாக கோயில் திறக்க மாட்டான். அதுக்கு பிறகு 8ஆம் தேதி பிராயச்சித்தங்கள் முடித்து தான் கோயில் திறப்பாள். எனவே இந்த சந்திர கிரகணங்கிறது அதுவும் திருப்பதி ரொம்ப ரொம்ப மலை மேலே இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதனுடைய பவர் அதிகமாக இருக்கும், அந்த சந்திர கிரகத்தினுடைய பீட பவர். அதனால தான் அந்த கோயிலில் வந்து அனுஷ்டானம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய சாரம் பெற்ற கோயில். எனவே இந்த சந்திர கிரகணத்தை பீடையை வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் திருப்பதி கோயில் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் கழிச்சோ அல்லது 2 நாளைக்கு முன்போ எல்லோரும் போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.